Praise the Lord. இந்த டிசம்பர் மாதத்தில் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆகிய இந்த ஞாயிற்றுக்கிழமையின் காலை வேளையில் தேவ சமூகத்தில் வந்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலும் நம்ம தியானிக்கிற கர்த்தருடைய வார்த்தை நம்முடைய பரிசுத்த வேதாகமத்தில் சங்கீதங்களின் புஸ்தகம் நூற்றி முப்பத்தி நாலாவது சங்கீதம் ஒன்று இரண்டு வசனங்கள். Psalm one hundred thirty four verses one and two. இதோ இராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். அல்லேலூயா. கர்த்தருடைய அருமையான வார்த்தைக்காய் கர்த்தரை ஸ்தோத்தரிக்கலாமா? இன்னைக்கு ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? கர்த்தரை நாம் ஸ்தோத்தரிக்க வேண்டும். ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்திலே நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். ராக்காலங்கள், பகல் காலத்துக்கும் ராக்காலத்துக்கும் என்ன வித்தியாசம்? பகல் காலத்துல எல்லாம் நமக்கு ஒரு வெளிச்சமா இருக்குது, ராக்காலத்துல எல்லாம் இருளாய் காணப்படுகிறது. அப்போ அது எதை குறிக்கிறது? நம்முடைய வாழ்க்கையில சில நே சில நேரங்கள் பகல் காலமாக இருக்கலாம், எல்லாம் நல்லா ஸ்மூத்தா, எல்லாம் நல்லா சந்தோஷமா சுகமா நமக்கு நடக்குது. சில நேரங்கள் ராக்காலங்களாய் காணப்படுகிறது. ஒரு சில பலவீனங்கள் வந்து நம்மளை தாக்குகிற நேரங்கள், பலவிதமான உபத்திரவங்கள், பாடுகள், கஷ்டங்கள், அந்த பாதையில நம்ம ஒரு சில நேரங்களில போகிறோம். அந்த ராக்காலங்களில இருக்கும்போது கூட நம்ம என்ன செய்யணுமா? தேவனுடைய ஆலயத்துல வந்து நம்ம கர்த்தரை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஏனென்றால் நம்ம எல்லாம் யாரு? கர்த்தருடைய ஊழியக்காரரே என்று ஆண்டவர் நம்மளை அழைக்கிறார். ஊழியம் செய்வதுன்னா எல்லா வேலையும் விட்டுட்டு அப்படியே சர்ச்சில் வந்து ஊழியம் செய்வது மாத்திரம் இல்லை, நம்ம எல்லாரையுமே கர்த்தர் ஊழியத்துக்கு அழைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. வசனம் சொல்லுகிறது, நம்மளெல்லாம் ஆண்டவர் ஆசாரியர்களாயும் ராஜாக்களாயும் அழைத்திருக்கிறார். ஆமென். புண்ணியங்களை அறிவிக்கும்படி, தேவனுடைய புண்ணியங்களை அறிவிக்கும்படி நம்மளை தேவன் அழைத்திருக்கிறார். அப்ப ராக்காலத்துல நிற்கிற தேவ ஊழியக்காரரே என்ன செய்யணுமா? கர்த்தருடைய ஆலயத்துல நிற்க வேண்டும். ஆண்டவருடைய ஆலயத்துல வந்து நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்க வேண்டும். இந்த வருடத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமையில தேவன் நம்மளை கொண்டு வந்திருக்கிறார். இன்னைக்கு அநேக ஆலயங்களில ஆலய ஆராதனையில சாட்சிய நேரம் கொடுக்கப்படும். தேவன் செய்த நன்மைகளை நீங்கள் சாட்சியாக சொல்லலாம் அப்படின்னு சொல்லி இயர் எண்ட் டெஸ்டிமனி டைம். அந்த நேரத்துல நம்ம என்ன செய்யணும்? குடும்பமா தேவ சமூகத்துல போய் நின்று நம்ம கர்த்தர் செய்த நன்மைகளெல்லாம் சொல்லி ஆண்டவரை நம்ம ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆண்டவர் இப்படியாக என்னை நடத்தினார், இப்படியாக எங்களுடைய பாதைகளை கர்த்தர் நடத்தினார் என்று நாம் சாட்சி சொல்ல வேண்டும். ஹல்லேலூயா. இன்னைக்கு அப்படியான நேரங்கள் உங்களுக்கு தருணங்கள் கொடுக்கப்படுமானால் அதை உபயோகப்படுத்திக் கொள்வோம் பிரியமானவர்களே. ராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்துல நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரியுங்கள். கைகளை எல்லாம் பரிசுத்த நலத்துக்கு ஸ்தலத்துக்கு நேராக உயர்த்தி நல்லா கர்த்தருடைய ஆமா சமூகத்துல போகும்போது, ஆண்டவருடைய ஆலயத்துல போகும்போது நம்முடைய கரங்களை உயர்த்தி நம்ம கர்த்தரை ஸ்தோத்திரிக்கணும். பாடும்போது, ஆராதிக்கும் போது நம்ம கரங்களை உயர்த்தி நம்ம ஆராதிக்க பழகி கொள்ள வேண்டும். ஒரு சில இடங்களில நம்ம அப்படியான பழக்கங்கள் இல்லாம இருக்கலாம். ஆனா யோசித்து பாருங்க, ஒரு ஒரு சாக்கர் இல்லை ஃபுட்பால் இல்லை ஒரு பாஸ்கெட் பால் இல்லை ஒரு கிரிக்கெட்ல ஒரு கோல் போட்டாங்க, ஒரு சிக்ஸர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா எல்லாம் நம்ம அமைதியாக உட்காந்து பார்த்துட்டு இருக்கிறோமா? இல்லை, எல்லாம் குதிச்சு எழும்பி கரங்களை தட்டி கரகோஷம் பண்ணி நம்ம என்ன செய்யறோம், அவங்கள ஆர்ப்பரிக்கிறோம். இல்லை, நம்ம டிவியில தான் பார்ப்போம். ஆனால் அப்படி அப்படியே எர்த்துக்குவேக்கே வர்ற மாதிரி அவ்வளோ ஸ்ட்ரீம் ஸ்க்ரீம் பண்ணி ஷவுட் பண்ணி நம்ம டீம் வின் பண்ணிட்டாங்கன்னா அவ்வளோ தூரம் நம்ம ஆர்ப்பரிக்கிறோம். ஆ பிரியமானவர்களே, அவங்களுக்கும் நமக்கும் ஒரு சம்மந்தமே கிடையாது. அப்படி இருந்து கூட நம்ம எவ்வளோ சந்தோஷமா ஆர்ப்பரிக்கிறோம். அப்போ தேவன் நம்ம வாழ்க்கையில செய்ததுக்கு நம்ம எவ்வளோ தூரம் ஆண்டவரை நம்ம ஆர்ப்பரிக்க வேண்டும். ஹல்லேலூயா. அது இமோஷ்னலா நம்ம ஆண்டவருடைய நாமத்தை துதிக்கும் போது, நம்ம நல்லா பாடி ஆண்டவரை துதிக்கும் போது கரங்களை உயர்த்தி நம்ம தேவனை ஆராதிக்க பழகி கொள்ள வேண்டும். ஆமென். கரங்களை உயர்த்தி இன்னைக்கு நம்ம இதுல வாசித்தோம் இல்லையா, உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்து ஸ்தலத்துக்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்திரம். Lift up your holy hands and bless the Lord. ஆண்டவரை நம்ம வாழ்க தகப்பனே, bless bless the Lord அப்படின்னா என்ன அர்த்தம்? ஆண்டவரை வாழ்க. பாலிட்டிஷியன்ஸ் வராங்க, நான் வாழ்க வாழ்கன்னு சொல்றாங்கல்ல. அப்போ நம்ம தேவனை எவ்வளோ வாழ்த்த வேண்டும், கர்த்தரை எவ்வளவாய் ஸ்தோத்திரிக்க வேண்டும். ஆண்டவருடைய ஆண்டவர் செய்த நன்மைகள், ஆண்டவர் செய்த எல்லாவற்றையும் நினைத்து நாம் தேவனை ஸ்தோத்தரிக்க வேண்டும். ஆமேன். அருமையான ஒரு சங்கீதத்தை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். சங்கீதம் நூத்தி முப்பத்தி நாலு ஒன்று இரண்டு வசனங்கள். இதோ இராக்காலங்களில் கர்த்தருடைய ஆலயத்தில் நிற்கும் கர்த்தரின் ஊழியக்காரரே, நீங்கள் எல்லாரும் கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். உங்கள் கைகளை பரிசுத்த ஸ்தலத்திற்கு நேராக எடுத்து கர்த்தரை ஸ்தோத்தரியுங்கள். ஆண்டவர் கொடுத்த நல்ல வார்த்தைக்காய் கர்த்தருக்கு நன்றி செலுத்தி பிரேயர் லைன்ல வந்திருக்கிற யாராவது நம்ம ஜெபிக்கலாமா?